ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கருட தரிசனம் என்ன கிழமைகளில் வந்து செய்வதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பெருமாளின் வாகனமாய் தான் இந்த கருடன் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா பக்தர்களின் வந்து துயரினை போக்கணும்னு சொல்லி பகவான் வந்து விரைந்து வர ஒரு பேருதவியாய் வந்து இருப்பதால் தான் இறைவனுக்கு ஈடாய் வந்து இந்த கருடனை வந்து கருடாழ்வார் என வந்து அழைப்பாங்களாம். இறை தரிசனத்தை போலவே வந்து கருட தரிசனமும் வந்து மிக நல்லதுன்னு சொல்லப்படுகிறது. அதிகாலை சூரிய உதயத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா கருடனை வந்து தரிசித்தால் வந்து நினைத்த காரியம் நடைபெறுமாம். வியாழக்கிழமை பஞ்சமியில் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் வந்து இந்த கருட பஞ்சாங்கத்தை வந்து படிப்பது பார்த்தீங்கன்னா அமோக பலனை வந்து தரும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சுவாதி மாலை நேர கருட தரிசனம் மிகவும் வந்து விசேஷம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் அதிகாலை சூரிய உதயத்தின் போது எழும்போது பார்த்தீங்கன்னா கருடனை வந்து தரிசித்து கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் நினைத்த காரியங்கள் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லி நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.